வணக்கம் வியூவர்ஸ், இந்த எபிசோட்ல நாம ஒடிசா மாநிலத்தில் சம்பல்பூர் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ சமலேஸ்வரி மாதா கோவிலை தான் எக்ஸ்ப்ளோர் பண்ண போறோம். இது நம்மளோட ஒடிசா டிராவல் விளாக்ல ஏழாவது வீடியோ. ஏற்கனவே அப்லோட் பண்ண வீடியோக்களை பார்க்காதவங்களுக்காக லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், கண்டிப்பா பாருங்க மற்றும் பிளேலிஸ்டையும் வாட்ச் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்க வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனில் வந்து சேரும். நமது குழுவினர் வழக்கம் போல் காலையில் டிஃபனை முடித்துவிட்டு கங்காதர் மெஹர் பல்கலைக்கழகத்தில் இருந்து பயண ஏற்பாடு செய்யப்பட்ட பேருந்தில் ஏறி புறப்பட தயாரானோம். முதல் நாளில் Debrigarh வைல்ட் லைஃப் சாங்சுரி மற்றும் Hirakud டேமை சுற்றி பார்த்த நமக்கு இது இரண்டாவது நாள் பயணமாகும். இன்று சமலேஸ்வரி மாதா கோவிலுக்கு போக போகிறோம். நீங்களும் வாங்க. சமலேஸ்வரி மாதா கோவில் இந்த பல்கலைக்கழகத்திலிருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் சுற்றளவுக்குள்ளேயே அமைந்திருந்தது. நமது பேருந்து பயணத்தின் போதே டூரிஸ்ட் கைடு அருமையாக கோவில் பற்றி விளக்கி சொன்னார்.
पहले माँ संबल समलेश्वरी फ्रंट से पूजा पाती थी, लेकिन बैक साइड इसीलिए पूजा पाई क्योंकि हमारे यहाँ का जो पुजारी था वो एक दिन माँ को पूजा करने के बाद अपने बच्चे को वहाँ पे छोड़ गया।
ம்
तो माँ मंदिर समझी कि वो मेरा भोग है और उसको खा गई।
ஓகே ஓகே
तो पुजारी गुस्से में आया और बोला कि मैं आपको वर्शिप कर रहा हूँ, इसका मुझे यही फल मिला बोल के।
ஓகே
हमारा एक हम खाना खाते हैं, एक परात होता है, वो माँ के मुंह पे से मार दिया। तो माँ उस दिन पीछे मुड़ गई और उस दिन से माँ पीछे से पूजा करती है।
ஓ ஓகேப்பா, ஓகேம்மா, thank you.
This is the mystery of
என்ன இந்தியில் சொன்னதால் கொஞ்சம் புரியவில்லை. புரிந்தது மாதிரி நிறைய பேர் தலையை ஆட்டினார்கள். சமலேஸ்வரி கோவில் சம்பல்பூரில் உள்ள ஒரு இந்து கோவிலாகும். இது சமலேஸ்வரி என்று அழைக்கப்படும் அம்மன் தெய்வத்திற்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இந்த தெய்வம் பழங்குடியினரிடையே சமலேஷ்மா என்றும் அழைக்கப்படுகிறது. அதாவது தாய் சமலேஸ்வரி சம்பல்பூரின் புத்துயிர் பெற்ற தலைமை தெய்வமாக கருதப்படுகிறார். சமலேஸ்வரி மாதா கோவிலானது மிகப்பெரிய நிலப்பரப்பில் அமைந்துள்ளது. மிகவும் விசாலமான பார்க்கிங் இடத்தை கொண்டது இந்த கோவிலாகும்.
கோவிலை அடைவதற்கு கிட்டத்தட்ட அரை கிலோமீட்டர் தூரம் பார்க்கிங்கிலிருந்து நடக்கும்படியாக இருந்தது. ஆனாலும் கஷ்டம் தெரியவில்லை. எல்லோரும் ஏதாவது பேசிக்கொண்டே சென்றனர். இதில் இடையிடையே சில யூடியூபர்ஸ் வேறு பேசி பேசி வீடியோ எடுத்துக் கொண்டிருந்தனர். அனைத்து மாநில மக்களுடன் ஒன்றாக பயணித்து இந்த கோவிலுக்கு செல்வது ஒரு புதுவித அனுபவத்தை தந்தது. இக்கோவில் இந்தியாவின் மேற்கு ஒடிசா மற்றும் சத்தீஸ்கர் முழுவதும் ஆழ்ந்த மத முக்கியத்துவத்தை கொண்டுள்ளது. புனிதமான மகாநதி ஆற்றின் கரையில் இக்கோவில் அமைந்துள்ளது. சமலேஸ்வரி கோவில் என்பது சக்தி அல்லது துர்கா தேவியின் மற்றொரு வெளிப்பாடாக கருதப்படும் சமலேஸ்வரி தேவிக்கு அர்ப்பணிக்கப்பட்ட அறுநூறு ஆண்டுகள் பழமையான கோவிலாகும். இக்கோவிலின் உள் கருவறை குகை வடிவத்தில் உள்ளது. நம்ம அனைவரும் இந்த நேரத்தில் சம்பல்பூரின் வரலாற்றை சற்று திரும்பி பார்ப்போம். பாட்னாவின் சுதந்திர ராஜ்யம் தற்போது பலங்கீர் மாவட்டம் கிபி ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பது முதல் ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஏழு வரை ராஜா நரசிங் தேவால் ஆளப்பட்டது. ராஜ்யத்தின் தலைநகரம் தற்போதைய பலங்கீர் மாவட்டத்தில் மாயாபதி, அதாவது மகாநதி ஆற்றின் கரையில் தற்போதைய பட்நாகர் நகருக்கு அருகில் இருந்தது. மழைக்காலத்தில் ஒரு நாள் நள்ளிரவில் மன்னன் நரசிங் தேவின் ராணி கடுமையான பிரசவ வலியால் அவதிக்கப்பட்டதாகவும் அவருடைய உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டதாகவும் கூறப்படுகிறது. மாயாபதி ஆற்றின் மறுகரையில் உள்ள ஒரு கிராமத்தில் ஒரு பாரம்பரிய மருத்துவச்சி குழந்தைகளை பெற்றெடுப்பதில் நிபுணர். ஆனால் ஆற்றில் வேகமான நீரோட்டத்தால் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. மன்னரின் சகோதரர் பல்ராம் தேவ் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடும் ஆற்றின் குறுக்கே நீந்தி கிராமத்தில் இருந்த மருத்துவச்சியை தோளில் ஏற்றிக் கொண்டு வந்தார். மருத்துவச்சி வழங்கிய கவனிப்பு மற்றும் சிகிச்சையின் மூலம் ராணிக்கு ஹமீர் தேவ் எனும் பெயரிட்ட ஒரு மகன் பிறந்தார். மன்னர் நரசிங்க தேவ் தனது இளைய சகோதரர் பல்ராம் தேவின் வீரத்தால் பெரிதும் மகிழ்ச்சி அடைந்தார் மற்றும் அவருக்கு ஆதரவாக பெரும் நிலத்தை வழங்கினார். அது பின்னர் ஹிமாதேஷ் ராஜ்யமாக மாறியது. பின்னர் அது சம்பல்பூரின் சுதந்திர ராஜ்யம் என்று பரவலாக அறியப்பட்டது. பல்ராம் தேவ் சம்பல்பூரை ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பது முதல் ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஏழு வரை ஆட்சி செய்தார். சம்பல்பூரின் மன்னர்கள் பின்னர் மேற்கு ஒடிசா மற்றும் சத்தீஸ்கர் பரந்த பகுதியில் அதாரா கர்ஜெட், அதாவது பதினெட்டு கர்ஜெட் என அழைக்கப்படும் தங்கள் பிரதேசத்தை விரிவுபடுத்தினர். இந்த ராஜ்யம் Hirakud என மறுபெயரிடப்பட்டது.
கோவில் உருவான வரலாறு. உள்ளூர் கதைகளின்படி ஒரு குறிப்பிட்ட நாளில் பல்ராம் தேவ் மகாநதி ஆற்றை கடந்து வலது கரைக்கு வேட்டையாடுவதற்காக தனது வேட்டை நாய்களுடன் வந்ததாக கூறப்படுகிறது. வேட்டையாடுகையில் அவர் ஒரு அதிசயத்தை கவனித்தார். தனது வேட்டை நாய்கள் ஒரு சிறிய முயலை துரத்துவதற்கு பதிலாக முயலால் துரத்தப்படுவதை கண்டார். ராஜாவின் வேட்டை நாய்கள் முயலை பார்த்து மரண பயத்தில் இருப்பதாக தோன்றியது மன்னனுக்கு. மன்னன் திகைத்து நின்றான். பின்னர் முயல் மகாநதியின் இடது கரையில் உள்ள பெரிய சிமிலி மரத்தின் அடிவாரத்தில் திரும்பி மறைந்ததையும் கவனித்தார். பல்ராம் தேவ் தனது முகாமுக்கு திரும்பினார். அன்று இரவு அவர் விசித்திரமான கனவினை கண்டார். சமலேஸ்வரி தேவி அவரது முன் காட்சியளித்து தான் ஆற்றின் அருகே உள்ள புதரில் வசிப்பதாகவும் அந்த சிமிலி மரத்தின் அடிவாரத்தில் அம்மனை ஸ்தாபித்து ஆலயம் எழுப்ப வேண்டும் என்றும் கூறி அரசனை ஆசீர்வதித்து மறைந்தார். மறுநாள் காலை பல்ராம் தேவ் மகாநதியின் இடது கரையின் முக்கியத்துவத்தை கருத்தில் கொண்டு தனது கோட்டையை நிறுவினார். சமலேஸ்வரி அம்மனை சிமிலி மரத்தடியில் பிரதிஷ்டை செய்து கோவில் எழுப்பினார். பழங்காலத்தில் இருந்த ஜெகத் ஜனனி, பிரபஞ்சத்தின் தாய், துர்கா, மகாலட்சுமி, மகா சரஸ்வதி மற்றும் ஆதிசக்தி என இந்த அம்மன் போற்றப்படுகிறார். பூரி ஜெகநாதருக்கு பிறகு ஒடிசாவில் மேற்கு ஒடிசா முழுவதையும் உள்ளடக்கி ஜார்க்கண்ட் மற்றும் சத்தீஸ்கர் பகுதிகளுக்கு விரிவடைந்து இவ்வளவு பரந்த பிராந்தியத்திற்கு தலைமை தாங்கும் ஒரே தெய்வம் சமலேஸ்வரி மாதா ஆவார். கோவில் அமைந்துள்ள பகுதி வளமான கலாச்சார பாரம்பரியம் கொண்டது. சம்பல்பூர் பகுதி பழங்காலத்தில் இருந்தே Hirakud என பிரபலமாக அறியப்படுகிறது. பிரெஞ்சு பயணி ஜீன் பாப்டிஸ்ட் டெவர்னியர் மற்றும் ஆங்கில வரலாற்று ஆசிரியர் எட்வர்ட் கிப்பன் ஆகியோரின் கூற்றுப்படி சம்பல்பூரில் இருந்து ரோம் நகருக்கு வைரங்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த கோவிலானது சந்தார வரிசையில் உள்ளது. இந்த கோவிலின் தூண்களில் காட்சி அறைகளால் சூழப்பட்ட ஒரு சதுர கருவறையை கொண்டுள்ளது. இவ்வாறு சந்தாரா கோவில்களில் பிரதிஷ்ட பாதங்கள் கிரானைட் போன்ற நீடித்த கல்லால் கட்டப்பட்டு சுண்ணாம்பு கலவையால் சிமெண்ட் பூசப்பட்டு கட்டிடம் முழுவதும் உள்ளது. இக்கோவில் இரண்டு தனித்தனி அமைப்புகளை கொண்டுள்ளது. பனிரெண்டு கல் தூண்களால் தாங்கப்பட்ட பத்து அடி அகலம் சுற்றுவட்டத்திற்கு கீழே நான்கு படிகள், கீழே தெய்வத்தை கொண்ட சதுர கருவறை உள்ளது. கருவறையின் வெளிப்புறச் சுவரில் பதினாறு தேவிகள், அதாவது பக்க தெய்வங்கள் பதிக்கப்பட்டுள்ளனர். இதனால் பக்தர்கள் பரிகிராமாவின் போது அந்த தெய்வங்களை வலம் வருவதன் மூலம் வழிபடலாம். ஸ்ரீ ஸ்ரீ சமலேஸ்வரி தேவியின் சிலையானது கிரானைட் பாறையின் ஒரு பெரிய தொகுதியை கொண்டுள்ளது. தேவியின் சிலையானது பிரமிப்பு, பயம் போன்ற கம்பீரமான உணர்வுகளை தூண்டுகிறது.
சமலேஸ்வரி கோவில் என்று பிரசித்தி பெற்ற இக்கோவிலானது பழங்குடி மக்களால் மிகவும் அக்கறையுடனும் பக்தியுடனும் வழிபடப்படுகிறது. ஆண்டு முழுவதும் அம்மனுக்கு முன் அனுசரிக்கப்படும் திருவிழாக்களில் வகைகளில் மூன்று திருவிழாக்கள் முக்கியமாக கடைபிடிக்கப்படுகின்றன. முதல் இரண்டு திருவிழாக்கள் நவராத்திரி பூஜைகளாகும். அவை மார்ச் மற்றும் ஏப்ரல் மாதங்களில் மற்றும் செப்டம்பர் மற்றும் அக்டோபர் மாதங்களில் முறையே சைத்ரா நவராத்திரி மற்றும் அஸ்வின் நவராத்திரி என கொண்டாட. முழு மேற்கு ஒடிசா பிராந்தியத்தின் முக்கிய திருவிழாவாக கூறப்படும் மூன்றாவது திருவிழா நூகாய் ஆகும். இத்திருவிழாவில் விவசாயிகள் தங்கள் நிலத்தில் விளைந்த முதல் விளைபொருளை தங்கள் சொந்த உபயோகத்திற்கு பயன்படுத்துவதற்கு முன் அம்மனுக்கு சமர்ப்பிப்பார்கள். சம்பல்பூரின் பிரதான தெய்வமான ஸ்ரீ ஸ்ரீ சமலேஸ்வரி அம்பாள் இந்தியாவின் ஒரிசா மற்றும் சத்தீஸ்கர் மாநிலத்தின் மேற்கு பகுதியில் ஒரு வலுவான சக்தியாக உள்ளார். ஒடிசாவில் உள்ள சமலேஸ்வர மாதா கோவில் சம்பல்பூரில் இருந்து சுமார் மூன்று கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த இடத்தை அடைய அருகில் உள்ள ரயில் நிலையம் சம்பல்பூரில் அமைந்துள்ளது. அருகில் உள்ள விமான நிலையம் ராய்ப்பூரில் உள்ளது. நீங்களும் இக்கோவிலுக்கு வந்து இறைவனின் அருளை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்தி ஆல் செலக்ட் பண்ணுங்க. அப்பதான் நாங்க வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வந்து சேரும்.